வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் டிவி முன்னாடி உட்காந்து தேர்தல் முடிவுகளை பரபரப்பாக பார்த்துக்கிருப்போம். இந்த ஹிரோஷிமா நாகசாகி மேலே அமெரிக்காக்காரன் ஒரு குண்டை தூக்கி போட்டான் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க. மோடி வந்து வாரணாசி தொகுதியில் மோடி வந்து பின்னடைவை சந்திச்சிருக்காரு, மோடி பின்னடைவுல இருக்காரு. அதுவும் ஒரு வாக்கு ரெண்டு வாக்கு இல்லை, 6000 வாக்குக்கு மேலே அவர் பின்னடைவை சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை நிறைய பேர் போட்டாங்க. நம்ம ஊர் மீடியாக்களுக்கு சொல்லவே வேண்டாம், அதை தலைப்பு செய்தியாக போட்டு எல்லாரும் பிரேக்கிங் நியூஸை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவசரப்பட்டு திமுக காங்கிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா உற்சாகத்தில் பதிவுகள் ட்விட்டர்லாம் போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வாரணாசி தொகுதியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. வாரணாசி தொகுதியில் மொத்தம் எவ்வளோ வாக்காளர்கள் இருக்காங்க தெரியுமா? அப்ராக்சிமேட்டாக 19 லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருந்துச்சு தெரியுமா? இந்த 2024 7th face election தான் வாரணாசியில் வந்து எலெக்ஷன் வந்து நடந்துச்சு. அந்த எலெக்ஷனில் எவ்வளோ வாக்குகள் பதிவாயிருந்துச்சுன்னா 54% வாக்குகள் பதிவாயிருந்துச்சு. அப்போ 54%னா அப்ராக்சிமேட்டாக 10 லட்சத்திலிருந்து 11 லட்சம் வாக்குகள் பதிவாயிருந்துச்சு. இப்போ வரக்கூடிய இந்த ரிசல்ட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, முன்னிலை நிலவரம்லாம் இருக்குல்ல, இது ரொம்ப ரொம்ப இயர்லியாக ப்ரிடிக்ட் பண்ணுறது. நம்ம எதையும் இதை வச்சு நம்மளால் வந்து கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. 1 லட்சம் வாக்குகளை இன்னும் வந்து எண்ணி முடிக்கலை வாரணாசியில். ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயே 6000 வாக்குகள் மோடி பின்னிலையில் இருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 6000 4000 ஆனுச்சு. அடுத்த ஒரு 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த 4000 1500 ஆனுச்சு. அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் 300 400 ஆனுச்சு. இப்போ ஒரு 600 700 வாக்குகள் பார்த்தீங்கன்னா மோடி வந்து முன்னிலையில் இருக்காரு அப்படின்னு ரிசல்ட் வந்திருக்கு. நீங்கள் 2019 பாராளுமன்ற தேர்தலில் வாரணாசியில் பார்த்தீங்கன்னா மோடி எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் தெரியுமா ஜெயிச்சாரு? 4,79,505 வாக்குகள் வித்தியாசத்தில் மோடி வந்து ஜெயிக்கிறாரு 2019. 2014 எவ்வளவு வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாருன்னா 3,71,784 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாரு. 2024லையும் குறைஞ்சது 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் மோடி ஜெயிக்கிறது கன்ஃபார்மு. 1 லட்சம் வாக்குகளை தான், இன்னும் 1 லட்சம் கூட இல்லை, அதுக்கு குறைவான வாக்குகள் தான் இப்போ வரைக்கும் எண்ணப்பட்டிருக்கு. இதில் இந்த முதல் சுற்று இரண்டாம் சுற்று எண்ணிக்கையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து காங்கிரஸுடைய வேட்பாளர் இருக்கார்ல அஜய் ராய், அவர் வந்து முன்னிலையில் இருந்தார். ரெண்டாவது சுற்று மூன்றாவது சுற்று முடியும் போது மோடி வந்து லீடிங் எடுத்துட்டாரு. இனி வந்து தடுக்க முடியாது. ஓகே, நீ 4th 5th 6th 7th இதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. குறைஞ்சது 3 லட்சத்திலிருந்து 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் மோடி வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது கன்ஃபார்மு. அதனால் அவசரப்பட்டு திமுகவினர், அதிமுகவினர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் பதிவுகள் போட்டு இப்போ போட்ட பதிவை நிறைய பேர் டெலீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். இப்போ வரைக்கும் அதாவது 10 மணி நிலவரப்படி என்டிஏ பார்த்தீங்கன்னா 304 தொகுதிகளில் வந்து என்டிஏ முன்னிலையில் இருக்காங்க. இண்டி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா 210 தொகுதிகளில் இண்டி கூட்டணி முன்னிலையில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்த பஞ்சாயத்து என்னன்னா உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 80 தொகுதிகளில் என்டிஏ இண்டி கூட்டணி சரிசமமாக முன்னிலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து நடந்துக்கிருக்கு. நான் முன்னாடியே சொன்னதுதான், ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வந்து வெயிட் பண்ணுங்க. மதியானம் ஒரு 12:30 மணி 1 மணி போல என்ன நீங்கள் டிவியில் பார்க்குறீங்களோ கிட்டத்தட்ட அதுதான் வந்து ரிசல்ட்டாக வந்து இருக்கும். ஓகே, அதனால் வாரணாசியில் மோடி வந்து தோக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் நம்புறீங்க பாருங்க, அவங்கள என்ன சொல்கிறது அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கேள்வியாக வருது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் கனெக்ட்லேயே இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸோட நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, ஜெய் ஹிந்த்.